ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற புனித யாத்திரை தலமான ஸ்ரீ அகோபிலம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா மேல் அகோபிலத்தில் இருக்கிறோம். இங்கே ஜுவாலா நரசிம்மர் சன்னதி. ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் வீடியோவில் ஜுவாலா நரசிம்மர் சன்னதியும் நவ நரசிம்மரில் 5 நரசிம்மரையும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்க்காதவங்க அவசியம் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். அப்போ தான் இதோட கண்டினியூவேஷன் உங்களுக்கு புரியும். இதிலேருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உக்கிரஸ்தம்பம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜுவாலா நரசிம்மர்லேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு புனித யாத்திரை தலம்னே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கரடு முரடான மலைப்பாங்கான இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான அளவில் பாதையே கிடையாது, ஃபுல்லாகவே பாறைகள் தான். இதில் இவ்வளோ பெரிய பெரிய பாறைகள், அதுவும் வந்து ரொம்ப கடினமான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. செங்குத்து வாக்கில் இருக்கிறதுனால நம்மளால் ஏறுறதுக்கே வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கடினமான இடங்களில் வந்து நமக்கு வந்து ரோப்பு வந்து கட்டியிருக்காங்க. நம்ம அதை யூஸ் பண்ணி நம்ம போய்க்கலாம். ஆனால் அதுலேயும் நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியல அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா எதிர்த்த சைடில் வரவங்களும் ஒரு பக்கம் இழுக்கிறாங்க, நம்மளும் ஏறுறதுக்கு நம்ம ஒரு பக்கம் இழுக்கிறதுனால அப்படியே அந்த ரோப்பு வந்து ஆடி ஆடிட்டு இருக்குது. ரொம்ப வந்து கவனமாக நம்ம போகிற மாதிரி இருக்குது. இங்கே நவ நரசிம்மர்லேயே நம்ம வந்து முக்கியமாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த உக்கிரஸ்தம்பம் தான் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா பிரகலாதனுக்காக அவருடைய பக்தனுக்காக நரசிம்மர் வெளிப்பட்ட அந்த உக்கிரஸ்தம்பத்தை பார்க்க தான் வந்து மக்கள் ரொம்பவே ஆரவாரமாக ஏறி போயிட்டு இருந்தாங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கருப்பு மலையில் உள்ள அகோபிலத்தில் தான் பார்த்திங்கன்னா 9 நவ நரசிம்மர் வீட்டிருக்கிறதாக நம்ம சொல்கிறாங்க. ஆனால் தூணில் வந்து வெளிப்படுத்த இடம் தான் வந்து இந்த உக்கிரஸ்தம்பம். அது மட்டும் இல்லாமல் மலையடி வாரத்தில் உள்ள கோயிலில் 85 அடி உயரமுள்ள ஒரே கல்லாலான தூணும் இருக்குது. இதை தான் நம்ம ஜெயஸ்தம்பம்னு நம்ம சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வழிபட்டோம்னா நம்ம நினைச்ச காரியங்கள், நம்ம எதை நினச்சி போகிறோமோ அந்த காரியம் வெற்றி பெறும் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கையாக இருக்குது. நம்ம இப்போ மேல் நோக்கி நம்ம ஏறிட்டு போயிட்டே இருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கருடாச்சலம் வேதாச்சலம் அப்படிங்கிற இரு மலை சிகரங்களுக்கு இடையில தான் மலை உச்சியில் இந்த உக்கிரஸ்தம்பம் இருக்குது. நம்ம போகிற வழியில் எந்த விதமான கடைகளும் எதுவுமே கிடையாது. நம்ம ஒரு வாட்டர் கேனும் லைட் ஃபுட்டாக ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து கடைகளே எதுவுமே கிடையாது. ரொம்ப உயரத்தில் அந்த உக்கிரஸ்தம்பம் ஏறுற இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெண்மணி வந்து மோரும் தண்ணியும் விற்கிறாங்க. அதுவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன டம்ளர்லேயே 20 ரூபா 30 ரூபா நமக்கு சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. அந்த இடத்துல அதை நம்ம கொடுத்தா தேவையில்ல அப்படிங்கிற போல தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து அவங்க தூக்கிட்டு போய் விற்கிறதுக்கு ஏதாவது வேணும் இல்லையா? இப்போ வந்து நம்ம மலை உச்சியில் நம்ம வந்துட்டோம். இப்போ இதுக்கு கீழே வந்து நம்ம மலை அடிவாரத்துலேருந்து மேலேருந்து கீழ் நோக்கி வேற அந்த உக்கிரஸ்தம்பத்தை பார்க்க நம்ம இறங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாருங்க, ஒரு ஆரஞ்சு கலர் கொடி மாதிரி தெரியுது இல்லையா? அந்த இடத்துக்கு தான் நம்ம போகணும். இப்போ நம்ம மேல் நோக்கி இருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து பாறைகள் மட்டும்தான், ஒத்தையடி பாதை மாதிரி தான் நமக்கு வந்து அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் நம்ம அந்த மலையிலேருந்து அந்தாண்ட விழுந்துட வேண்டியதுதான். எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் இந்த உக்கிரஸ்தம்பம் இருக்குது. ஏன்னா ரொம்ப பேரால் இதை ஏறி வர முடியாது.
மேக்ஸிமம் ஒரு சின்ன வயசில் இருக்கிறவங்களால தான் இதை ஏற முடியும். ரொம்ப பயங்கரமான போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு வழியாக நாங்கள் ஏறி வந்துட்டோம். தம் பிடிச்சி ரொம்ப டயர்டாக இருக்குது. ஆனால் வந்து நம்ம சுவாமியை பார்க்க போகிறோமோ அப்படிங்கிற ஒரு ஆசையும் நமக்கு இருக்கிறதுனால அவரை பார்க்கணும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால அந்த களைப்பே நமக்கு தெரியல. பெரிய பெரிய பாலைகளுக்கும் இடையில வந்து எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ நம்ம இறங்க வேண்டியதாக இருக்குது. லேடிஸுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாரீ கட்டிட்டு வராமல் சுடிதார் போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம இப்போ மேலேருந்து நம்ம இப்போ கீழ் நோக்கி இறங்குறோம் பாருங்கள். இங்கே பார்த்திங்க அப்படின்னா இரும்பு படிக்கட்டு தான் அமைச்சிருக்காங்க. சைடில் மட்டும் நம்ம அந்தாண்ட விழுந்துடாமல் இருக்க ஒரே ஒரு மூங்கி கம்பால் வந்து தடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே இதேமாரி படி தான் நம்ம கீழேருந்து இப்போ திரும்பி மேலே ஏறுற மாதிரி ரொம்பவே ஒரு ஆள் மட்டும்தான் அந்த இடத்துல நுழையிற மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே பாறைகளுக்கு நடுவில் இருக்குது. நம்ம ஒரு வழியாக இப்போ நரசிம்மரை தரிசிச்சாச்சு. இதுதான் நம்ம நரசிம்மர் வெளிப்பட்ட தூணாக பார்க்கப்படுது. இது நரசிம்மர் பாதம் வைத்த இடமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல செந்தூரம் அப்புறம் பூஜை பொருள்கள்லாம் வச்சு நமக்கு பூஜை பண்ணுறாங்க. சைடில் மணியெல்லாம் கட்டியிருக்காங்க. வேண்டுதல் நிறைவேறணும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கோரிக்கையை இது பண்ணிவிட்டு அந்தந்த இடத்துல ஒவ்வொரு பூஜை பொருட்களை வச்சு கும்பிட்றாங்க. நிறையா பேர் வந்து அந்த இடத்துல வந்து மணி அடித்து நரசிம்மரை பார்த்துட்டோம், தொட்டுட்டோம், அவரை வணங்கிட்டோம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே ஆனந்தமாக இருக்குது. நானும் அந்த திருப்தியில் வந்து போய் நரசிம்மர் கொடியை போய் தொட்டுட்டதில் வந்து ரொம்பவுமே ஆனந்தமாக இருக்குது. 4.5 கிலோமீட்டர் ஏறின ஒரு களைப்பே வந்து தெரியல, அவரை பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் அப்படியே கீழே இறங்கி வர வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் இதோட முடியுது. நம்ம அடுத்த விலாகில் நவ நரசிம்மரில் மிச்சம் இருக்கிற மாலோல நரசிம்மர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதற்கு நீங்கள் எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். பார்க்காதவங்க அவசியம் ப்ரீவியஸ் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம்.